அனைவருக்கும் வணக்கம். அதாவது Clean Sri Lanka பல விடயங்களை பல மாதிரி Clean பண்ணி கொண்டிருக்கிறார்கள் இலங்கை அரசு. மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் யா இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை பார்த்தீங்களா இருந்தால் பதினைந்து சாப்பாட்டு கடை வந்துட்டு தான் என்று கேள்விப்பட்டேன். அது தமிழ்நாட்டில் இருந்து இல்லை பல பல இடங்கள்லேருந்து இந்தியா இந்தியாக்காரர்கள் வந்து அங்கே கடை போட்டிருக்காங்க. நிச்சயமாக அதில் ஒரு மாற்றுக்கருத்தில் மகிழ்ச்சி. ஆனால் அங்கே பாடுபட்ட நீங்கள் அதை ஏன் செய்யலை என்று எனக்கும் தெரியலை. அதாவது பிஸ்னஸ் என்று பார்த்தீங்களா இருந்தால் ஒன்று வாயால் போகிறது, ஒன்று கீழால் வாரது. அந்த இரண்டும் தான் இந்த உடம்புக்கு முக்கியமானது. அடுத்த உடை, கண்ணாடி, ஃபோன் அதெல்லாம் அடுத்த கட்டமாக தான். ஸோ அப்போ இந்த முய மெயினாக வாயால் போகிற பிஸ்னஸை நீங்கள் கைவிட்டால் மற்ற என்ன செய்ய போகிறீங்கன்னா எனக்கு தெரியாமல் கிடக்கு. அதற்காகத்தான் சரி கடைசி மேலால் போகிறதை தான் விட்டுட்டீங்க, எனக்கு கீழால் போகிறதாவது எட்டி பிடிக்க பாருங்க. மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு ஐடியா உண்டு. எப்படின்னு பார்த்தோம்னா இந்த Clean Sri Lanka என்று செய்யக்கல உண்மையாக சொல்லப்போனால் ஒரு பல பல முந்தியெல்லாம் ஒரு முந்திய காலத்தில் இப்போ எனக்கு தெரியல, யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் டொய்லெட் பக்கம் போயிடாது, அப்படியே நிறைஞ்சு போய் இருக்கும். அதுக்கு சிங்க் ஃபுல்லாக நிறைஞ்சி போட்டு போவாங்க. அப்படி கொத்த ஆக்கெல்லாம் அங்கே இருக்கிறீங்க. அது உங்களுக்கு பழகி போச்சு. உங்கொண்ட அசிங்கத்தை நீங்களாக தண்ணி அடித்து கழுவ தெரியாத கூட்டம் தான் அந்த கூட்டங்கள். அதாவது நான் எல்லாரும் சொல்ல வரேன். ஸோ அப்படி கொத்த ஆக்களுக்கு Clean Sri Lankaன்றது என்னன்றே தெரியாது. ஸோ அதனால் நான் ஒரு சிறிய ஒரு ஐடியான்னு சொல்கிறேன். அதாவது இந்த ஐடியா சொன்னோன்னே ஓ நீ அவரா, நீ எந்த, நீ அந்த ஆளான்னு யோசிக்கிறாக்கெல்லாம் நீங்கள். ஆனால் அதில் ஐடியா இருக்குன்னு யோசிக்கல. அதாவது ஒரு ஒரு அமைச்சராக சொன்ன நீங்கள்லாம் வெளிநாட்டில் கழுவுறீங்கன்னு. ஸோ அவருக்கும் அவ்வளோத்துக்கு தான் அறிவுன்றதை யோசிச்சு பார்த்தேன். ஸோ முதல் எங்களை எங்களை நாங்கள் சுத்தம் செய்தால் தான் மற்ற மற்றவர்கள் வந்து பார்ப்பார்கள். ஏன் பலர் சொல்லியிருக்கிறார்கள், எனக்கு ஜேமங்காரனே பலர் சொல்லியிருக்காங்க, உங்களோட நாட்டில் போய் டொய்லெட் பக்கமே போயிடலாம் கிடக்குன்னு, உங்களோட நாட்டில் தும்முக்கட்டையால் கூட்டி வெளியெல்லாம் தள்ளுறீங்க, அதை கிள்ளி கொண்ட குப்பையில் போடுறீங்களேன்னு, ஸோ குப்பை கடங்கில் போடுறீங்களேன்னு, அதை அப்படி பல விடயங்கள் எனக்கு பலர் சொல்லியிருக்காங்க. அதால் ஒரு தெளிவுபடுத்தணும் உங்களுக்கு, அதை உங்களுக்கு விளங்கணும். நீங்கள் என்னதான் பெரிய அளவில் பெரிய விஷயங்களை செய்தாலும் முதல் முதல் Clean பண்ணணும் டொய்லெட்டு. நான் உண்மையாக ஜெர்மனியில் இருக்கைக்குள்ள ஸ்ரீலங்காவுக்கு வந்த மட்டும் வேனில் போய் கொண்டு வந்தால் ஒரு முஸ்லீம் கடையை கண்டுட்டு ஓகே அந்த கடை பிரியாணியோ இல்லாட்டி ஏதோ சூப்பராக இருக்குது, உண்மையாக முஸ்லீம் காட்டுற சமயம் சூப்பராக இருக்க வேண்டும் போனேன். போய் சரி நான் ஜெர்மனியில் சாதாரணமாக போகிற மாதிரி படபடன்னு டொய்லெட்டுக்கு ஓடினேன். டொய்லெட்டுக்கு கொஞ்சம் புல்லு வழியால் உள்ளுக்க போனேன். அங்கே போனால் டொய்லெட்டை பார்த்தா டொய்லெட்டுக்குள்ளே பேர்கர் மாதிரி அடுக்கி வச்சு கிடக்கு. ஸோ அந்த கர்மத்தை பார்த்த உடனே எனக்கு அங்கே சாப்பிட மனமில்லை, ஓடி போய் வேனில் ஏற்றி டிரைவர் வேன் எட எஸ்கேப் என்று சொல்லிட்டு ஓடினதான். ஸோ அதுக்காகத்தான் எங்கள்கிட்ட அடுத்த கட்டமான ஒரு பிஸ்னஸை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினா முடிஞ்சால் செய்யுங்க, அருமையாக இருக்கும். Clean Sri Lankaவுக்கு நல்லா இருக்கும். எப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டுக்கும் டொய்லெட்டை பொறுப்படுங்க. உண்மையாக சொல்கிறேன், ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டுக்கும் டொய்லெட்டை பொறுப்படுத்து அந்த டொய்லெட்டை இடித்து போட்டு புது டொய்லெட் கட்டுங்க. ஆட்டோமேட்டிக்காக கழுவும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் ப்ரெஸ் பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி கட்டுங்க. கட்டி போட்டு அதுக்கு நீங்கள் ஆயிரமோ அஞ்சூறோ எவ்வளோ வாங்கிடுமோ ஒரு ஆள்கிட்ட வாங்கி கொண்டு வாங்க. ரெஸ்டாரண்ட் கார்டு சொல்லுங்க, டொய்லெட் பக்கம் நீ எட்டி பார்க்கலாம், டொய்லெட்டால் வர வருமானம் எனக்கு தான் சொல்லி போட்டு அதே மாதிரி ஒரு ஒரு நூறோ இல்லை இருநூறோ இல்லை பத்தாயிரம் ரெஸ்டாரண்ட்டை பிடிங்க, பொது இடங்களை பிடிங்க, அங்கெல்லாம் கொண்டு ஆட்டோமேட்டிக் இதை வைங்க. அதில் ஒரு ஆளை வேலைக்கு போடுங்க. அதுக்கு வேலைக்கு ஒரு ஆளை கொடுத்தா அது டாய்லெட்ன்றது கோயில் மாதிரி ஆக்குங்க, விஷயம் முடிஞ்சுது. அங்கே குப்பைன்றது இருக்காது, Clean Sri Lanka இருக்கும். அதனால் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். எவ்வளோத்துக்கு வாயால் ஜா சாப்பிட்ற கடை சாப்பாடு கடை இருக்கோ அவ்வளோத்துக்கு டாய்லெட்டும் அவசியமாக முக்கியமானது நிச்சயமாக. அதனால் வெளிநாட்டுக்காரர் மகிழ்ச்சி அடைவாங்க. நீங்கள் உள்நாட்டுக்காரருக்கு அது அது இந்த மகிழ்ச்சி தெரியாது. வெளிநாட்டுக்காரர்கள், அதாவது வேறு வேறு நாட்டு வெள்ளத்தோள்கள் வந்து சேர்ந்தால் மகிழ்ச்சி அடையும், ஓ அருமையாக இருக்குன்ற. ஏன்னா நான் சொந்தமாக அனுபவிச்ச பல விடயங்களை பார்த்தேன்னா மலேசியாவில் கூட அந்த விடயங்கள் இருக்குது தான், இல்லை இல்லை. மலேசியாலே தண்ணியால் கழுவுற எல்லாம் இருக்குது. ஆனால் வெளிநாட்டுக்காரருக்கு வந்து அவே கேட்ட மாதிரி சம்பவம் போட்டு கழுவுறதுக்கு அங்கே சௌக்காரம் இல்லை, சம்பவம் இல்லை. அப்போ அது எல்லாத்தையும் உங்க நீங்கள் செய்கிற டாய்லெட்டுக்கு வச்சு நீட்டாக செய்து அவர்கிட்ட பணம் அற விட்டீங்களா இருந்தால் Clean ஸ்ரீலங்காவாக மாறுது, உங்களுக்கும் பணம் பெறுது. ஸோ முடிஞ்சால் ஆறாவது நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ஏதேனும் உங்களுக்கு இதில் உதவியல் ஹெல்ப்புகள் வேணும், இல்லாட்டி வாங்க சேர்ந்து செய்வோம்னு சொல்லி ஐடியா இருந்தால் கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Don't worry, நான் முதலீடு செய்கிறேன். எனக்கு அந்த இடத்துலேருந்து பண வருமானம் வந்தால் சரி. நன்றி, வணக்கம்.